ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கு, விவசாய தொழில் செய்பவர்களுக்கு இரண்டு கோடி ரூபா வரையும் கடன் வந்து வழங்கப்படுது. அந்த திட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்திய வேளாண்மையை வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கத்துடன் மத்திய அரசு விவசாய உள்கட்டமைப்பு நிதி என்ற சிறப்பு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே விவசாயிகள் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில் முனைவோர்கள் தங்கள் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்திக் கொள்ள இந்த கடன் உதவி வந்து வழங்கப்படுது. இந்த திட்டம் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு பொதுவானது. இந்த திட்டத்தில் தமிழ்நாட்டு விவசாயிகளும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே ரெண்டு கோடி ரூபா வரையும் கடன் பெற முடியும். இந்த கடனுக்கு ஏழு ஆண்டு வரை மூணு சதவீத வட்டி மானியம் வந்து வழங்கப்படுது. இதனால் கடன் பெறும் விவசாயிகள் குறைந்த வட்டி விகிதத்தில் கடனை வந்து திருப்பி செலுத்தலாம். மத்திய அரசு கடன் உத்தரவாதமும் வந்து அளிக்கிறாங்க. திட்டத்தின் மொத்த மதிப்பீட்டில் பத்து சதவீதம் பயனாளியின் பங்களிப்பாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிதி பல்வேறு வகையான விவசாய உள்கட்டமைப்பு திட்டங்களை அமைக்க பயன்படுத்தலாம். உதாரணமாக காய்கறி நாற்றங்கால் அமைத்தல், மண்புழு உரம் தயாரிப்பு, காளான் வளர்ப்பு, பசுமை குடில், சேமிப்பு கிடங்குகள், பொருட்களை பிரித்து தரம் பிரிக்கும் இயந்திரங்கள், சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையங்கள் போன்றவற்றுக்கு நீங்கள் கடன் பெறலாம். இந்த திட்டத்திற்கு தனிப்பட்ட விவசாயிகள் மட்டுமின்றி பல்வேறு விவசாய அமைப்புகளை வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாய தொழில் முனைவோர், விவசாய குழுக்கள், கூட்டு பொறுப்பு குழுக்கள், உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு விற்பனை சங்கங்கள், பன்னோக்கு கூட்டுறவு சங்கங்களின் கூட்டமைப்பு, புதிய நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள் ஆகியோர் இந்த திட்டத்தின் கீழே கடன் பெற விண்ணப்பிக்க தகுதியுடையவங்க. இந்த திட்டத்தில் பயன்பெறணும் அப்படின்னா agri infra dot D A C dot government dot in இந்த முகவரியில் விண்ணப்பம் செய்யணும். விரிவான திட்ட அறிக்கையுடன் நீங்கள் வந்து சமர்ப்பிக்கணும். இந்த இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்த பிறகு திட்ட அறிக்கையை அருகில் உள்ள வங்கி கிளைகளுக்கு சென்று சமர்ப்பிக்கணும். இந்த திட்டத்திற்கான வழிகாட்டுதல்களை பெற பின்வரும் துறை சார்ந்த அலுவலர்களான வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண்மை வணிகத்துறை, கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர், தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள், நபார்டு வங்கி, வேளாண் மற்றும் தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள், மாவட்ட தொழில் மைய அலுவலர், வேளாண் பொறியியல் துறை அலுவலர்கள், மாவட்ட மகளிர் திட்ட அலுவலர்கள் ஆகியோரை வந்து அணுகலாம். இந்த அலுவலர்கள் கடன் பெறுவதற்கான தேவையான ஆவணங்கள் மற்றும் வழிகாட்டுதல்களை உங்களுக்கு வந்து வழங்குவாங்க. இந்த திட்டம் விவசாய உற்பத்தியை நவீனப்படுத்தவும் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்கவும் ஒரு சிறந்த வாய்ப்பாக வந்து இருக்குது. அதனால் விவசாயிகள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. நன்றி.